ஃப்ளைட் வந்து மேலே போயிடுச்சு. மேலே போனோன்னு பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டம் பார்க்கும்போது அப்படி ஒரு கடல் அலை மாதிரியும் புகை, அதாவது பனி மூட்டை எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. ஏன்னா கீழேருந்து நம்ம ப ரசிச்சிருப்போம் எப்போவுமே மேகத்தை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏரோப்ளேனில் போய் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதிலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே, அதாவது பில்டிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப குட்டியாக தெரியுது. இதே மாதிரி தான் நாம் கீழேருந்து மேலே பார்க்கும்போது ஏரோப்ளேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தெரியும், அந்த மாதிரியே இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்களாம் நினைக்கலாம் என்னம்மா இதில் என்ன ஆச்சரியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எல்லாருக்குமே எல்லா விஷயமுமே அப்படி தான் இருக்கும். எங்களுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஃப்ளைட் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சொன்னாங்க ஃபைவ் மினிட்ஸில் இப்போ வந்து பெங்களூர் வந்து ரீச் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தரை இறங்கிடுவோம் நம்ம வந்து. ஃப்ளைட் வந்து மூவ் ஆனது, அதாவது மேலே ஏறினதையும் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து தரை இறங்க போகுது, அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம. பார்த்திங்களா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக்கிட்டே வருது. மேலே இருக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் மேகக்கூட்டங்களாக தெரிஞ்சு இப்போ கீழே கொஞ்சம், அதாவது கீழே போய் இறங்குற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. வரும்போது பார்த்திங்கன்னா பில்டிங்ஸ் எல்லாமே இப்படி தெரிய ஆரம்பிச்சிட்டு, ஏறும்போதும் இப்படி தான் இருக்கும். ரொம்ப உயரத்துக்கு போன பிறகு பார்த்திங்கன்னா மேகக்கூட்டங்கள் மாதிரி தான் மட்டும்தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் மேலேருந்து பார்க்கும்போது. சாரி, பாப்பா வந்து இடையில வந்து கொஞ்சம் பேசிட்டாங்க. பார்த்திங்களா கிட்ட கீழே இறங்க, அதாவது ஃப்ளைட்டு கீழே இறங்க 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 இந்த ஊர் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிட்டு. இந்த இயற்கை அழகை வந்து ரசிக்கும் போது ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. உண்மையிலே இதெல்லாம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று வருத்தம்னா, ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டுங்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது சடனாக ஏறும்போது நிறைய பேர் சொன்னாங்க காதெலாம் அடைக்கும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அது உண்மைதாங்க. எனக்கு ஃப்ளைட் ஏறினோடனே காதெல்லாம் அடைச்சிடுச்சு, சத்தமே கேட்கல. தங்கச்சி சொன்னாங்க ரொம்ப சத்தமாக இருக்குமா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு எதுவுமே தெரியல. அப்புறம் இறங்குற ஸ்டேஜில் தான் காது வந்து ஓப்பன் ஆச்சு. அப்போ தான் சத்தம் தெரிஞ்சிச்சு. ஆனால் ஒன்றும் டிஃப்ரெண்ட் ஆகலை, கொஞ்சம் லேசாக தலைவலி மாதிரி இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து இப்போ ஃப்ளைட்டில் நம்ம போய் பழக்கம் இல்லைனால அந்த மாதிரி இருந்திருக்கும்.
ஃப்ளைட்டில் போகும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஹெட்ஃபோன் அல்லது அது காதில் வந்து பஞ்சு மாதிரி இருக்கும் அதெல்லாம் வச்சுருங்க. காதை வந்து அடைச்ச மாதிரி. ஏன்னா அந்த சத்தம் வந்து நம்மளுக்கு கேட்கும்போது வந்து சில பேருக்கு அது ஒத்துக்காமல் வாந்தி மாதிரி வர மாதிரி இருக்கும். சில பேருக்கு தலைவலி அந்த மாதிரிலாம் இருக்குது. குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் பாப்பாலாம் எங்கன்னா எங்களுக்கு சரியாக தெரியல. பிள்ளைங்கள்ட்டையும் சொன்னேன், ஆனால் அவங்க வந்து அதை எடுத்துக்கல. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி இதெல்லாம் எல்லாருக்கும் வரதான் செய்யும்னு சொல்கிறாங்க நிறைய பேர் கேட்டதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தரை இறங்க கிட்ட வந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்துடுச்சு. தரை இறங்கிட்டோம். பார்த்திங்களா எவ்வளோ ஸ்பீடில் போகுது பாருங்கள். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டுருக்கும்போது கீழே எட்டி பார்த்தா அந்த ஏரோப்ளேன் வந்து நகண்ட மாதிரி அந்த ஃபீலிங்ஸே இல்லை. அப்படியே அந்த இடத்துல இருந்த மாதிரியே தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு ரீச் ஆகிட்டோம், பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு. இப்போ ஸ்லோவாகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ ஆரம்பத்தில் வேகமாக இறங்குன மாதிரி இருந்துச்சு, இப்போ ஸ்லோவாகிடுச்சு. அதாவது ஏறுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுது, இறங்கவும் போதும் அந்த வட்டம் போட்டு வந்து நிற்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. ரெக்கைங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது கீழேன்னு பார்க்கும்போது. ஆனால் மேலே நோக்கி போகும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே குட்டியாக தெரியுது. ஃப்ளைட் ஏரோப்ளேன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி மெதுவாக நகண்டு போயிட்டே இருக்குது. ரீச் ஆகிடுச்சி. கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு பார்த்திங்கன்னா முக்கால் மணி நேரம் தாங்க. அதாவது ஏர்ப அந்த ஏரோப்ளேன் வந்து மேலே ஏறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்குது. அப்படியே சு சுற்றி வந்து அதுக்கு பிறகு இறங்கும் போது இதே மாதிரி தான் இறங்கி இப்படி கீழே வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுது. அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு, அதாவது மேலே பறந்துக்கிட்டு அந்த ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் வரும். நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா மேகம்லாம் எப்படி தெரியுது பார்த்திங்களா? ஃப்ளைட் வந்து மேலே போகும்போது எந்த மாதிரி இருந்துச்சு அந்த மாதிரி தான் பார்த்துடுங்க.
அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன காமிக்கிறேன்னா, அங்கே வந்து நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கான ரேட் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுடைய வீடியோவை வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நம்முடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவு நிறைய வீடியோஸ் இப்போ வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். வெளியில் போகிறது வர்றது, அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க தம்பி.